ஸ்ரீ ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பா மாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இப்போ இருபத்தி அஞ்சாவது பாசுரம், ஒருத்தி மகனாய் பிறந்து. இந்த பாசுரத்துல போன பாசுரத்துல போற்றி போற்றின்னு கண்ணன் எம்பெருமான போற்றி புகழ்ந்தா. அந்த போற்றி புகழ்ந்ததுல எம்பெருமான் நீங்க பண்ணின மங்களாசாசன மங்களாசாசனத்துல நான் மகிழ்ந்தேன், உங்களுக்கு இப்ப என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறார். கண்ணா, உன் கூட நாங்க இருக்கிற பொழுதோ எங்களுக்கு என்ன குறை, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், ஒன்ன அடையணும், அதுதான் எங்களுக்கு, அதுக்கோசரம் தான் உங்ககிட்ட வந்திருக்கோம் அப்படிங்கிறார். அதுக்கு ஒரு விருத்தாந்தம் இருக்கு. லீலா சுகர் அப்படிங்கிறவர், அவர் அந்தணர் குலத்துல பிறந்தவர் தான். அவர் வந்து ஒரு சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு தாசி கிட்ட ரொம்ப அபிமானத்தோட இருக்கார். அவளை போய் அடையணும் அப்படிங்கிறதுக்கோசரம் எத்தனையோ பாம்புகள் கடிக்கிறது, விஷத்தை கக்கிருக்கு அவர் உடம்புல. அவர் இந்த மரங்கள் இது எத்தனையோ செடி கொடிகள் எல்லாம் அவர் உடம்புல பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கு. அந்த பாம்புகளோட விஷ கடியில இருந்துட்டு இருக்கார். ஆனா அவருக்கு அது தெரியவே இல்லை. அவளை போய் பார்த்த உடனே அவ கேக்குறா, என்ன அடையறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறே, இதை வந்து இந்த அபிமானத்தெல்லாம் எம்பெருமான் மேல வச்சுட்டு இருக்கலாமே அப்படின்னு சொன்ன உடனேதான் அவருக்கு அப்பத்தான் புரியறது, ஞானம் வருது. உடனே ஊசியால கண்ணை குத்திக்கிற மாதிரி இருக்கு அவருக்கு. அவருக்கு ஞானம் அப்ப பிறந்த உடனே உடனே அவர் வந்து என்ன பண்றார், ஒரு ஸ்லோகம் சொல்றார். என்னன்னா கண்ணன் விஷயமா சொல்றார். கிருஷ்ண கர்ணாமிரதம் அந்த ஸ்லோகம். அந்த முதல் ஸ்லோகமே அந்த சிந்தாமணி அவள் மூலமா தானே இவருக்கு ஞானம் பிறந்தது. உடனே அந்த முதல் ஸ்லோகத்திலேயே சிந்தாமணிர் ஜெயதி அப்படின்னு விட்டு ஆரம்பிக்கிறார். அதுல எம்பெருமானோட அவதார ரகசியத்தையும் அவனுடைய அற்புதமான செயல்களையும் அப்படி சொல்லிட்டு வர்றார். அதை சொல்லிண்டே வரும்போது கண்ணன் எம்பெருமான் அவனே சொல்றானா, மே திவ்யம் அப்படின்னு. அவர் கண்ணனுக்கே அவ்வளவு ஆச்சரியமா இருக்கான். தன்னுடைய அந்த அவர் நான் நடிச்சதெல்லாம் இப்படி நடிச்சிருக்கேனா அப்படின்னு எம்பெருமானே ஆச்சரியப்படும்படியான இருக்கு அந்த ஸ்லோகம். அவ்வளவு அமிர்தமான ஸ்லோகம் கிருஷ்ண கர்ணாமிர்தம். அதை எம்பெருமான் சொல்றான் கீதையில, அஜாயமானோ பகுதா விஜாயத்தே. கீதையில இல்ல, வேதத்துல சொல்லியிருக்க, வேதத்துல சோ வேதம் சொல்றது அப்படின்னு. அந்த எம்பெருமானுடைய அவதார ரகசியமானது அப்படி சத்தியமானது, குற்றமற்றது. எம்பெருமான் சங்கல்பத்தாலதான் அவதாரம் பிறக்கிறானே தவிர்த்து நம்மள மாதிரி கர்மவசியத்துல அவன் உம் பிறக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. இதத்தான் தாயார் ஆண்டாள் கோப கன்னிகையோட வேடம் போட்டுண்டு நோன்பு நூற்கிறா. அதே மாதிரி நம்மாழ்வாரும் சொல்றார், பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் என்று முக்தரானார் நம்மாழ்வார். இப்படி எம்பெருமான அடையறதுக்கு அவ்வளவு நம்ம உம் முயற்சி பண்ணினாலே போரும், எம்பெருமான் அவனுடைய இடத்த நமக்கும் கொடுப்பான். அதே மாதிரி எம் பகவானுடைய விஜய அவதார ரகசியத்தை நம்ம கேட்டாலும் சரி சொன்னாலும் சரி நம்மளுடைய பாவங்கள் போகும். அதாவது எம்பெருமான் ராத்திரி குழந்தை பிறந்தான், யசோதை பிறந்துட்டு ஆஹ் யசோதை கிட்ட அன்னைக்கு போய் வளர்ந்துட்டு இருக்கான். அப்படி வளர்ந்துட்டு இருக்கானே, பிறந்ததுல இருந்து யசோதை மடியிலேயே இருக்கானே இந்த கண்ணை, இந்த ரோ தேவகி கிட்ட போகவே இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்கோ. தேவகி கிட்டையும் போனான். எப்படின்னா யசோதை மடியில இருந்துட்டு எட்டு வயசு ஆனதும் ம மதுராவுக்கு போய் தேவகியை போய் பார்த்தானா கண்ணன். பார்த்தா மாத்திரத்துல அவளுக்கு அவ என்னென்ன அவ விருப்பப்பட்டாலோ அதெல்லாம் நடத்தி கொடுத்தானா. எப்படின்னா தேவ தேவகியோட வயத்துல பிறந்த ஆறு குழந்தைகளையும் கண்ணு முன்னால காட்டியிருக்கான். அதை பார்த்த உடனே கண்ணனுடைய பெருமைய அவ நினைச்சு பார்க்கிற நேரத்துல அப்படியே கண்ணனை அரவணைச்சுட்டாளாம். அந்த அரவணைப்புல ஏற்பட்ட ஸ்பர்சம் இவளுடைய ஸ்தன்ய பாகம் பெருக ஆரம்பிச்சுடுத்தான். அப்படி பெருக பெருக கண்ணன் அந்த ஸ்தன்ய பாகத்துல அமுதுண்டதுக்கு அப்புறம் அந்த ஆறு குழந்தைகளும் அதுக்கப்புறம் அமுதுண்டுதான். இதனால என்னாச்சுன்னா அவளுடைய சாப விமோச்சனம் அவளுக்கு கிடைச்சது அப்படிங்கிறத ஸ்ரீ பாகவதம் சொல்றது. அதத்தான் வசுதே வசுதேவ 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 வதூஸ்தனந்தயம் தத் கிமபி பிரம்ம கிச்சோரபாவ திருஷ்யம் அப்படின்னு ஸ்ரீ தேசிகனும் நமக்கு காமிச்சு கொடுத்திருக்கார். இப்படி எம்பெருமானுடைய அதிசய செயல்களை நம்ம நினைச்சுட்டே இருக்கணும். அதே வசுதேவருக்கு ஏழு மனைவிகள். அதுல தேவகணன் அப்படிங்கிறவருக்கு நாலு ஆண் குழந்தைகளும் ஏழு பெண் குழந்தைகளும் பிறந்ததாம். அந்த ஏழு பெண் குழந்தைகளையுமே சகோதரிகள் அவளை வசுதேவர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார். அதோட ரோஹிணியும் ஒரு மனைவி. இப்படி இருக்கிற பொழுது இத்தனை பேர் இருக்காளே, ஏன் தேவகி கிட்ட வந்து எம்பெருமான் அவதாரம் பண்ணினா அப்படின்னா தேவகியோட ஏற்றத்தை காமிக்கிறதுக்கோசரம் தேவகி வயத்துல எம்பெருமான் அவதாரம் பண்ணியிருக்கான். அதைத்தான் ஆண்டாள் ஒருத்தி அப்படின்னுட்டு அந்த இடத்துல காமிச்சிருக்கா. அதே இன்னொன்னு, எம்பெருமான் அஷ்டமியில அவதாரம் பண்ணியிருக்கான். பாதுகா சஹஸ்ர திதரஷ்டமி என்ற ஸ்லோகத்துல அஷ்டமி திதியோட மகிமை அவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் ரெண்டு பட்சத்துலயுமே அஷ்டமி சந்திரன் ஒரே நிலையில தான் இருப்பாராம், அசையவே மாட்டாராம் அந்த பக்கம் இந்த பக்கம். ஏன்னு கேட்டா கண்ணன் பிறந்த அஷ்டமி திதியாம், அந்த கண்ணனை அப்படி பார்த்துட்டே இருப்பாராம். அப்படி அந்த அஷ்டமி திதிக்கு ஏற்றம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ எம்பெருமானுடைய இப்படி அஷ்டமின்னா நம்மளாம் அதுக்கு வந்து அவ்வளவு மா மகாத்மியம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா என்ன காரணம்னா, அன்னைக்கு அஷ்டமி திதி அன்னைக்கு நம்ம எம்பெருமான் கண்ணனையே நினைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அந்த அஷ்டமி திதிக்கு அவ்வளவு ஏற்றம் சொல்லப்பட்டிருக்கு. கம்சன் அக்ரூரர் கிட்ட வந்து இந்த தனுர்யாக நடக்கணும், அப்போ அதுக்கோசரம் பாக்குறதுக்கோசரம் கண்ணனை போய் நீங்க கூட்டின்னு வாங்க, நீங்க ஒருத்தர் தான் எனக்கு உண்மையா இருக்கிறவர், நீங்க போய் கூட்டலாம் கண்ணன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரூரரை கம்சன் அனுப்புறான். அப்போ அக்ரூரருக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்கு ரொம்ப நாளா கண்ணனை போய் பார்க்கணும் பார்க்கணும் சேவிக்கணும்னு அவ்வளோ ஆசை. இவன் கம்சன் சொன்ன மாத்திரத்துல அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த தனுர்யாகத்தை பார்க்கறதுக்கோசரம் கூட்டின்னு வர சொல்றான். கூட்டின்னு வரும்போதே கண்ணன் கிட்ட பொறாமையா இருக்கிற இந்த கம்சன் மயத்துல எம்பெருமான் நெருப்பா நிக்கிறானோ இல்லையோ, வரும்போதே அந்த குவலையா பீடத்தையும் அழிச்சுட்டான். அதே எம்பெருமான் கிட்ட யார் உம் மெய்யா இருக்காளோ அவளுக்கு எம்பெருமான் சகாயம் பண்ணுவான். எம்பெருமான் கிட்ட பொய்யா இருக்கிறவாக்கு அவன் சகாயம் பண்ண மாட்டான் அப்படிங்கிறது தெரிகிறது. அடைக்கலம் வந்தவா கிட்ட எம்பெருமானும் தயையோடையும் வாத்சல்யத்தோடையும் இருப்பான் அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்து தெரிய வருது. அதாவது ஒரு கணத்துல தங்க பாத்திரத்தை போட்டா டக்கு உடனே குதிச்சு எடுக்கிறதுக்கு போயிடுவான். அந்த மாதிரி ஒருத்தர் ஏழு தரம் எட்டு தரம் குதிச்சாராம். குதிச்சு குதிச்சு எட்டாவது தரம் அதை எடுத்துட்டாராம். அதே மாதிரி எம்பெருமான் எத்தனையோ அவதாரங்கள் எடுத்தாலும் இந்த கிருஷ்ணாவதாரம் எட்டாவது அவதாரத்தை எடுத்து தான் கீதை அப்படிங்கிறத நமக்கு உபதேசம் பண்ணி நம்ம எல்லாரையும் கரையேத்துறதுக்கோசரம் நமக்கோசரம் அவதாரம் பண்ணியிருக்கான் கண்ணனா எட்டாவது அவதாரத்துல. அதுதான் சொல்லுவா இல்லையா, ஒரு முழுக்குக்கு ஒன்பது முழுக்கு போடணும் அப்படின்னு சொல்லுவா. அதான் அதுதான் இந்த இடத்துல நமக்கு தெரிய வருது.
அதாவது இந்த சம்சாரம் அப்படிங்கிறது ஒரு இருள். இந்த இருள்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா அதுக்கு நிறைய சாஸ்திரங்களை கொடுத்துருக்கான் எம்பெருமான், நிறைய மந்திரங்கள் கொடுத்துருக்கான். அதே மாதிரி காயத்ரி அப்படிங்கிற மந்திரம் இருக்கே, அது நமக்கு தாய் போன்றது. அதாவது சாஸ்திரமே என்னன்னா, சாஸ்திரம் ஒரு தாய் ஒரு தாய் பண்ற உபகாரத்தை ஆயிரம் தாய் பண்றதுக்கு சமமா நம்ம சாஸ்திரத்தை மதிச்சு நடந்தோம் அப்படின்னால், அதே மாதிரி இந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது தாய்க்கு சமம். இதுக்கு இந்த மந்திரத்துக்கு சமமான மந்திரம் வேறு ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறார். இந்த காயத்ரி மந்திரத்தை உபநயனம் பண்ற போது சொல் உபதேசம் பண்ணுவா. அப்பத்தான் ஒரு மனுஷன் த்வி ஜன் ஆறான் ஆறான். த்வீனா ரெண்டு, ரெண்டாவது பிறப்பு. அப்பத்தான் தாயின் வயிற்றில் ஒரு பிறப்பு, ரெண்டாவது இந்த காயத்ரி மந்திரத்தை எப்ப அவனுக்கு உபதேசம் பண்றாளோ அப்பத்தான் அவன் த்விஜன் ஆகிறானாம். அப்படி அந்த காயத்ரி மந்திரத்துக்கு அவ்வளவு சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு. அந்த காயத்ரி மந்திரத்தை நாம் செய்யக்கூடியவா எல்லாரும் பண் காயத்ரி மந்திரத்தை சொல்லி தனக்கும் சரி மற்றவாளுக்கும் சரி நர பெருமாள் கிட்ட நிறைய அனுகிரகத்தை பெற்று தரணும். அதைத்தான் நம்ம நினைக்கணும் இந்த சமயத்துல. அதுவும் மட்டும் இல்லாமல் மூல மந்திரம் அப்படிங்கிறது நம்மளுடைய சேஷத்துவ ஞானத்தை கொடுக்கறது மூல மந்திரம். எப் எப்படின்னா எம்பெருமான் ஒருவனுக்கே நாம் கைங்கரியம் செய்யறதுக்கோசரம் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் இந்த மூல மந்திரம் இருக்கு. அதே எம்பெருமான் அர்ச்சாமூர்த்தியா இந்த பூலோகத்துல இருந்துட்டு இருக்கான். அப்படி இருக்கிற அந்த அர்ச்சாமூர்த்தியை நம்ம போய் சேவிச்சு சோஸ்திரம் பண்ணி பண்ணினோம் அப்படின்னால் நமக்கிட்ட இருக்கிற விரோதங்கள்ல விரோதியான இருக்கிற பாபங்கள் எல்லாத்தையும் கிருஷ்ணன் நெருப்பில் போ நெருப்பில் இட்ட பஞ்சு பொதியா ஆக்கி கொடுத்துருவானாம். அதே மாதிரி ஏறார் முயல் விட்டு காக்கை பின் போவதேன் அப்படின்னு ஆழ்வாரும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். அதை நம்மளும் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். அப்படி நம்ம பண்ணினோம் அப்படின்னால் நமக்கு பரமபதத்துல அவனுக்கு செய்யற கைங்கரியமே நமக்கு இஷ்ட பிராப்தி. அதே அவித்யை, கர்மம், கர்ம வாசனை, இந்த ருச்சி, பிரகிருதி, இந்த சம்பந்தம் எல்லாம் கழிஞ்சது அப்படின்னா அனிஷ்ட நிவிருத்தி அப்படிங்கிற வருத்தமெல்லாம் தீர்ந்து நம்மளும் மகிழ்ந்து இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்ற ஆண்டாள். அதே இந்த மாதிரி எம்பெருமான் கண்ணனையே நினைச்சுக்கண்டு கண்ணனுடைய ஸ்லோகங்களை சொல்லிண்டு கண்ணனுக்கே ஆமது காமம் அப்படின்னு இருந்தோம் அப்படின்னால் இந்த சம்சார வருத்தம் எல்லாம் தீர்ந்து ஆனந்தத்துல நன்னா எம்பெருமானை அனுபவிச்சுண்டு மூழ்கி இருக்கலாம் அப்படின்னுட்டு சொல்றா. சரணாகதிக்கு வேண்டிய ஞானத்தை கொடுக்கறது இந்த பாசுரம். இப்படி ஆண்டாளால நமக்கு கிடைச்ச ஞானத்தை நம்மளும் விருத்தி பண்ணிட்டு எம்பெருமானோட சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் கைங்கரியம் பண்ணிண்டு நன்னா எம்பெருமானோட நாமளும் இருப்போம். அதுக்கு நம்மளை இப்பவே இங்கே இருக்கிற தருணத்திலேயே நம்மளை பழக்கிக்கணும் அப்படிங்கிற ஞானத்தை ஆண்டாள் இந்த பாசுரத்துல நமக்கு கொடுத்திருக்கா. மீதியை அடுத்ததுல பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.